அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, கந்த சஷ்டி விரதம் முதல் நாள் இருபத்தி இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நான் உங்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்ல போகிறேன். பச்சை கற்பூர பரிகாரம். இந்த பரிகாரத்தை யார் உங்கள் வீட்டில் செய்கிறீங்களோ உங்கள் வீட்டுக்கு முன்னேற்றம் உண்டாகும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகள் விலகி ஓடும். நீங்கள் என்ன தொழில் செஞ்சிட்டு இருந்தாலும் சரி, அந்த தொழிலில் அபரிவிதமான வருமான உயர்வு ஏற்படும். குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும். காரிய தடைகள் அத்துணையும் நீங்கும். இந்த ஆண்டு சஷ்டி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பரிகாரம் சொல்ல போகிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முதல் நாள் நீங்கள் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. சூரசம்ஹாரம் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற உள்ளது. இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சூரசம்ஹாரம் நடைபெறும் நாளில் திருச்செந்தூர் முருகப்பெருமானின் தெய்வ உபாசனை வாட்ஸ்அப் மூலமாக தரப்போறேன். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமியினுடைய அருள் உங்க குடும்பத்துக்கு கிடைச்சிருச்சுன்னு சொன்னா குரு பகவானுடைய பரிபூர்ணமான அருளும் உங்களுக்கு கிடைக்கும். அப்ப உங்க குடும்பத்துல பண கஷ்டம் என்பது இருக்காது. குடும்பத்துல ஒற்றுமை மேலோங்கும். எனவே திருச்செந்தூர் முருகக்கடவுளுடைய மூல மந்திரம் தெரிந்து கொள்ள விருப்பப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு திருச்செந்தூர் முருகன் மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரங்களையும் கட்டண விவரங்களையும் தருகின்றேன். அன்று தெய்வ தீட்சையும் மானசீக முறையில் தரப்போற விவரங்கள் வழங்கப்படும். இருபத்தி ரெண்டாம் தேதி சஷ்டி விரதத்தின் முதல் நாள். அந்த அன்னைக்கு என்ன பண்றீங்கன்னா, ஒரு சின்ன டம்ளர் எடுத்துக்கோங்க. அது எந்த டம்ளராக இருந்தாலும் சரி, அல்லது சொம்பு எடுத்துக்கிட்டாலும் சரி, அதுல சுத்தமான தண்ணீர் பிடித்துக் கொள்ளுங்கள். பிடித்து கொண்டு அதில் சிறிது பச்சை கற்பூரத்தை கலந்து கொள்ளுங்கள். அதனோடு கொஞ்சம் சந்தனத்தூள் மற்றும் சில துளசி இலைகளை போட்டு அதை முருகப்பெருமான் படம் அல்லது வேலுக்கு முன்பாக வைத்து விடுங்கள். ஒரு ஒரு மணி நேரம் அது அங்கேயே இருக்கட்டும். அதன் பிறகு உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது அந்த தண்ணீரை வீடு முழுவதும் தெளித்து விடுங்கள். நாளை இரவுக்குள், அதாவது சஷ்டி விரதத்தின் முதல் நாள் இரவுக்குள் உங்கள் வீட்டில் இதை நீங்கள் செய்து விடுங்கள். நிச்சயமா சொல்றேன், பல அற்புதத்தையும் அதிசயத்தையும் பார்ப்பீர்கள். ஒருவேளை நீங்க தீட்டு சமயமா இருந்தா பூஜை அறைக்கு போக வேண்டாம். வீட்லயே ஹால்லேயே ஏதாவது ஒரு இடத்துல வச்சுட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழித்து இந்த தண்ணீரை தெளிச்சு விடுங்க. நல்லதே நடக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். சஷ்டி விரதத்தின் முதல் நாள் எங்களது அன்ன சேவா குழு மிக சிறப்பாக உணவு தானம் செய்ய போகின்றோம். முடிந்தால் உதவுங்கள். முருகன் அருள் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கும். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.